இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல CustomerBehaviorDashboard analyse. Business சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதியர். கஸ்டமர்லாம் எப்படி வராங்க அப்படின்னு ஒரு ஓனர் மேனேஜர்கிட்ட கேட்கிறாரு. சார் எப்பமாவது வராங்க சார், சில நேரங்களில் மத்தியானம் வராங்க, சில நேரங்களில் காலையில வராங்க, எப்போ வராங்கன்னே சொல்ல முடியல. அந்த நேரத்துல பசங்க வெளியே போயிடுறாங்க, சேல்ஸ் டக்குன்னு குறைஞ்சிருது. ஏன் வெளியே போக விடுறீங்க சார்? அந்த நேரத்துல தான் அவங்க சாப்பிடணுங்கிறாங்க. இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்றாங்க. கஸ்டமர் எப்போ வராரு, எப்போ வந்து ரிப்பீட்டடா வாங்குவாரு, அவர் என்ன மாதிரியான மனநிலைமையில வாங்க போறாருங்கிற ஒரு பேட்டர்ன் இல்லை. கஸ்டமரோட பிஹேவியரை நம்ம ஏன் அனலைஸ் பண்றோம்? கஸ்டமர் எதெல்லாம் வாங்குறாரு, அது எந்த பேட்டர்ன்ல வாங்குறாரு, நமக்கு ஈஸியா புரியுற மாதிரி நம்ம சொல்லுவோமே. கண்டிப்பா ஒருத்தர் வந்து பால் வாங்கினாரு அப்படின்னா டீ வாங்குவாரு, அதாவது டீ தூள் வாங்குவாங்க, காப்பி தூள் வாங்குவாங்க, இல்ல பூஸ்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த அதோட சேர்த்து வாங்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பிசினஸ்க்கும் ஒரு டெக்ஸ்டைல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஷர்ட் வாங்கினாங்கன்னா பேண்ட் வாங்குவாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு பேட்டர்னா நம்ம வந்து சொல்லலாம். மொபைல் ஷாப்புக்கு சொல்லலாம். ரீட்டைல் பிசினஸ் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே அந்த கஸ்டமர் வந்து ஒரு பேட்டர்ன்டான ஒரு பையிங் இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எகைன் நம்ம மறுபடியும் சொல்றது, ஒரு டேட்டாவா எடுங்க. உங்க கஸ்டமர் டெய்லி எவ்வளவு பேர் எந்த டைம்ல வராங்க. இப்ப கண்டிப்பா காலையில நம்ம ஒரு 9:30க்கு கடையை ஓப்பன் பண்ணா நம்ம ஒரு 7-8 மணிக்கு கடையை க்ளோஸ் பண்றோம்னா எந்த நேரம் அதிகமா கஸ்டமர் வராங்க, அது ஒரு டேட்டாவா எடுக்கணும். எதுக்கு அதிகமா பில் போட்டு வாங்கிட்டு போறாங்க, எந்த கஸ்டமர் வந்து பர்டிகுலரா இந்த ப்ராடக்ட் தான் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அதை நம்ம அடிப்படையா வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டாக்கை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரிப்பீட்டடா எவ்வளவு பேர் வராங்க வாங்கிட்டு, அது எவ்வளவு நாளுக்குள்ள வராங்க. ஒரு கஸ்டமர் வாங்குறாங்கன்னா இன்னும் எவ்வளவு நாளுக்குள்ள வாங்குறாங்க, ஏன் அதை வாங்க வராங்க, இப்படி ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் நம்ம கஸ்டமர் பிஹேவியரை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நம்ம வந்து அவங்க கிட்ட கிராஸ் செல் அப் செல்லாம் பண்ண முடியும். நம்ம அவங்க கேட்கறதுக்கு அடுத்து அந்த பொருள் தேவைங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்ல, எந்த நேரம் அதிகமா வராங்கன்னு தெரிஞ்சா அந்த நேரத்துல நம்மளோட எம்ப்ளாயோட பெர்ஃபார்மன்ஸை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப வாய்ப்பாகவும் இருக்கும். ஸோ ஒரு கஸ்டமர் இப்படிப்பட்ட பிஹேவியர் தான் வருவாரு அப்படிங்கிறத நம்ம முன்னக்கூட்டியே நம்ம தெரிஞ்சோம்னா அதை விட ஒரு பெஸ்டான ஒரு விஷயம் வேற எதுவுமே இல்லை. ப்ரைஸ்ல இந்த கஸ்டமர் வந்து ப்ரைஸை தான் பேசுவாரு, ஸோ அவருக்கு நீங்க இதை இப்படி பேசலாம். இந்த கஸ்டமர் பிரீமியம்லாம் இருப்பாரு, அவருக்கு நம்ம இப்படி பேசலாம். இந்த கஸ்டமர் வந்து ஆஃபரை தான் எதிர்பார்ப்பாரு. இப்படி ஒவ்வொரு டார்கெட் ஆடியன்ஸ்ல டிஃப்ரெண்ட் வெர்டிகல் போனாலுமே யாரு எப்படி நினைப்பா, ஒருத்தரை நம்ம சொல்லலாம், ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை தான் சொல்றோம். ஆஃபருங்கிறத ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தான் விருப்பப்படுவாங்க. ஆனா அதோட பெர்ஃபார்மன்ஸ் வேணுங்கிறத ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தான் பண்ணுவாங்க. ஸோ யார் என்ன மனநிலைமையில இருப்பாங்களோ அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா கட்டாயம் நம்ம சேல்ஸை அதிகப்படுத்த முடியும். கிராஸ் செல் அப்செல்லாம் கரெக்டா பண்ண முடியும். மறக்காம நீங்களும் கஸ்டமர் பிஹேவியர் அனலிஸ்ட்க்கு ஒரு டேஷ்போர்ட் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருள்.